கதைகள் மூலமாகத்தான் உடலை உரமாக்க முடியும். நீ நல்லா சாப்பிடு, நீ தினம் பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டேன்னா அப்படியே கண்ணு அவ்வளோ அழகா வரும். தினம் முருங்கைக்கீரை சாப்பிட்டேன்னா முடி நல்லா வளர்ந்துரும். ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட கேட்டு பாருங்க, நல்ல நீளமான உனக்கு ஹேர் வரணுமா, நீளமா நல்லா உன் ஸ்கின் வந்து நல்லா பாலிஷா இருக்கணுமா, மென்மையா இருக்கணும், உடனே அப்படின்னு ஆட்டும். அப்ப நீ இதை சாப்பிடு. சிலது பொய் தான், இல்லை அது வந்து உடனே சாப்பிட்டு கீரை சாப்பிட்ட உடனே அடிக்கணக்கில் வளராது. ஆனால் அந்த மாதிரி அழகிய பொய்களை நம் குழந்தைகளுக்கு சொல்லி உடலை உரமாக்குவதற்குரிய சரியான காய்கறிகளையும் கீரைகளையும் பழங்களையும் சாப்பிட வைக்க வேண்டும். நண்பர்களே, நிறைய கிழங்குகளை மறந்துட்டோம். ஒவ்வொரு இடத்தில் போகும்போது எப்படி நான் அந்த பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோவை பார்த்தனோ அதை மாதிரி ரொம்ப ஆச்சரியமான கிழங்கு எனக்கு தெரியல இந்த ஊர்ல இருக்கான்னு தெரியல, எங்க ஊர்ல உண்டு. அங்க வாசுதேவ் திருநெல்வேலி பக்கத்துல பாவூர் சத்திரம் என்று ஒரு ஊர் உண்டு. அந்த பாவூர் சத்திரம்ங்கிறது தென்காசிக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஊர். அங்க ஒரு சந்தை இருக்கும். அந்த சந்தையில சிறு கிழங்கு என்று ஒரு கிழங்கு உண்டு. இன்னைக்கு எனக்கு இங்க இருக்கான்னு தெரியல, பெரியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த சிறு கிழங்குங்கிறது இப்ப இருக்கிற அந்த குட்டி பொட்டேட்டோ இருக்குல்ல, அந்த பொட்டேட்டோல உருளைக்கிழங்குல குட்டி குட்டி உருளைக்கிழங்கு வருது இல்லையா, அதே மாதிரி இருக்கக்கூடிய சிறு கிழங்கு. அதுக்கு பேரே வந்து சைனீஸ் பொட்டேட்டோம்பாங்க, சைனீஸ் யாம் அப்படிம்பாங்க. அந்த சிறு கிழங்கை எப்படி அடையாளம் கண்டு எப்படி செய்வாங்கன்னா, அந்த கிழங்கை வந்து ஒரு துணிப்பையில போட்டுட்டு துணிப்பையை எப்படி தேய்ச்சா போதும், அந்த கிழங்கினுடைய தொலி முழுக்க வெளியே வந்துடும். அவ்வளவு மென்மையான தொலி உள்ள அதுக்கு பேரு சிறுகிழங்கு. எப்ப கிடைக்கும் அப்படின்னா பொங்கல் சமயத்துல மட்டும்தான் கிடைக்கும். பொங்கல் தை பொங்கலுக்கு உழவர்கள் எல்லாரும் நம்ம வந்து விளைந்த பொருட்களை எல்லாம் வைத்து கும்பிடுவோம் இல்லையா, அப்ப காய்கறிகளோடு வைக்கக்கூடிய முக்கியமான பொருள் சிறுகிழங்கு. அந்த சிறுகிழங்கை இன்று உலகம் முழுக்க ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். சர்க்கரைக்கு நலமாக இருக்குமா, அதுல இருக்கக்கூடிய கிளைசமிக் இண்டெக்ஸ் ரொம்ப குறைவு, அதுல பல நல்ல சத்துள்ள நார்கள் இருப்பதை கண்டறிந்திருக்கிறாங்க. அதே மாதிரிதான் பிடிகருணை. பிடிகருணைங்கிறது கருணக்கிழங்குல சின்னதா இருக்கக்கூடியது. அந்த பிடிகருணையை பற்றி சித்த மருத்துவம் ஒரு பாட்டு வரும். மண் பரவு கிழங்குகளில், மண் பரவு கிழங்குகளில் கருணையன்றி பிற புசியோம். கருணையை தவிர மத்தெல்லாம் சாப்பிடாத கிழங்குல அப்படின்னு அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அவருக்கு அன்னைக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ தெரியாது, பட் அன்னைக்கு சொன்னதுல கருணை கிழங்கு மிகச்சிறப்பு. கருணைக்கிழங்கு மசியலா செஞ்சு சாப்பிடுவோம். கருணைக்கிழங்குல மட்டும்தான் அந்த நார் நிறைய இருக்கும், ஃபைபர் நிறைய இருக்கும். மற்ற கிழங்குலாம் கார்போஹைட்ரேட் அதிகம். அப்ப சக்கரவள்ளி கிழங்கு, சிறு கிழங்கு, பிடிக்கருணை இவற்றை கிழங்குகளாக நம்ம எடுக்கலாம். இந்த கிழங்குகளாக சமைக்கும் போது ரொம்ப முக்கியமான விஷயம், தயவு செய்து சிப்ஸ் போட்டு சாப்பிட்றாதீங்க. நம்ம ஊர்ல சிப்ஸ் ரொம்ப ஃபேமஸ். மரவள்ளி கிழங்குல சிப்ஸ், சக்கரவள்ளி கிழங்குல சிப்ஸ், உருளைக்கிழங்குல சிப்ஸ். சிப்ஸ் போட்டு பண்ணோம்னா அதுல வந்து பூரா பொரிஞ்சு எண்ணெயும் இதுவும் சேர்ந்து காணா குறைக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் அள்ளி துள்ளி போட்டு, அப்புறம் உப்பு அள்ளி போட்டு, அப்புறம் அதனுடைய பயன் போயிடும். நல்ல வேக வைத்து சாப்பிடும் பொழுது அதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸும் குறையும், உடலுக்கு ஊட்டம் தரும், அந்த சுவை மிகச் சிறப்பானதாக இருக்கும். ஸோ அப்படியான உணவுகளை நாம் பழக்கி கொண்டே வரணும். இவையெல்லாம் நேரடியாக புற்றுநோய் வராம வேக்சினா கிடையாது.
இவை நேரடியாக தடுக்கக்கூடியதில்லை. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் உடம்பினுடைய எதிர்ப்பாற்றலை, அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம்னு சொல்லுவோம் அடிக்கடி. நம்ம உடம்புல ரெண்டு இம்யூன் இருக்கு. ஒரு இன்னேட் இம்யூன், நம்ம உடம்புல படைக்கும் போதே இருக்கக்கூடிய எதிர்ப்பாற்றல், நம்ம வெள்ளணுக்கள், நம்ம மண்ணீரல், நம்மளுடைய ஒவ்வொரு உடல்ல இருக்கக்கூடிய எலும்பு மஞ்சை, இதெல்லாம் நோயை எதிர்க்கிறதுக்குன்னே ஆண்டவன் படைச்சது. அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம்னா என்னன்னா, திடீர்னு ஒண்ணுக்கு எக்ஸ்போஸ் ஆறோம், ஒரு வைரஸ் வருது, ஒரு அலர்ஜி வருது, ஒரு பாக்டீரியா வருது, வந்த உடனே சுவாசிச்சு உள்ள போன உடனே உடம்பு யோசிக்கும், எப்படா இதை வெளியேற்றுறது. அப்படி யோசிக்கிற யோசித்த பின் பணியாற்றுகிற சிஸ்டத்துக்கு பேரு தான் அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம். அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் குறைந்து கொண்டே இருக்கிறது நண்பர்களே நம்மகிட்ட. அதனாலதான் கோவிட் வந்தோடனே திணறிட்டோம் நம்ம. பெருவாரியான திணறலுக்கு காரணம் நம்மளுடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம், அதை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஹேர்ட் இம்யூனிட்டி வந்து அப்புறம் வேக்சின் போட்டு அதுக்கப்புறம் தான் தப்பிச்சு வந்தோம். ஆனால் வர இருக்கக்கூடிய காலங்களில் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம், கோவிட் போயிடுச்சா, கோவிட் எல்லாம் போய் எல்லாம் முகமுடி போடலை, ஜாலியாக எல்லாரும் உட்காந்துருக்கோம், இல்லைன்னா சமூக இடைவெளி விட்டு அங்கே எங்கன்னா உட்காந்துருப்போம். ஆனால் உண்மையிலே இப்ப இருக்க ஆராய்ச்சி படி என்ன சொல்றான்னா, கோவிடினுடைய புரதம் ஒவ்வொருத்தர் ரத்தத்துக்குள்ளேயும் இருக்குங்கிறான். இப்ப பல ஆராய்ச்சிகள் மூளையின் ரத்தத்துல இருக்கு, திசுல இருக்கு, இதயத்துல இருக்கு, கிட்னில இருக்கு. அந்த ஸ்பைக் புரோட்டீன் ஸ்பைக் புரோட்டீன் படிச்சோம் இல்லையா, அந்த ஸ்பைக் புரோட்டீன் இன்னுமே உலாவிட்டு இருக்கு. அப்ப ஏன் ஒண்ணும் செய்யல? நம்முடைய எதிர்ப்பாற்றல் அதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. என்னைக்காவது அது ஃபெயிலியர் ஆச்சு அதை தூக்கிறோம். இதே மாதிரி வேற வைரஸ்களும் நம்ம உடம்புக்கு வரலாம். நம்ம தான் தேடி தேடி இது போன்ற பொருட்கள் நம்ம ஊர்ல என்ன இருக்கு, அந்த சீக்ரெட் ஆஃப் ப்ளூ சோன் பார்த்ததுக்கு அப்புறம் தான், ஓ அந்த அம்மா சாப்பிட சொல்றது இந்த விஷயம் இத்தனை ஆண்டு காலமாக அவர்கள் வழக்கத்துல இருக்குன்னா, இதே நம்ம ஊர்ல என்ன கிடைக்குது? அதுக்காக நம்ம உடனே ஜப்பான்ல இருந்து அந்த மீனை இறக்குமதி பண்ணு, ஜப்பான்ல இருந்து அங்கிருந்து பழம்பாசி இறக்குமதி பண்ணுன்னு வேண்டாம். அது அவர்கள் ஊரில் அவர்கள் சாப்பிடட்டும். நம்ம ஊரில் இதே மாதிரி பொருள் இங்கே இருக்கா? இங்க நம்ம ஊர்ல இதே மாதிரி நூறு வயசுல இருந்து அன்னைக்கு இருந்த ஒரு தமிழ் பாட்டி ஔவை நெல்லிக்கடியை பத்தி சொன்னாங்களே, எத்தனை ஆண்டு காலமா இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஒரு பொருள் ரெண்டாயிரம் வருஷமா பேசு பொருளா இருக்கு அப்படின்னா அப்ப அதுல எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கும். சும்மா அதை பாடி வைத்துட்டு போலையே. எல்லாரும் படிக்கிற பாடத்துல அதிகமான ஔவைக்கு நவ்வை இது கொடுத்தாங்க, நீ தமிழ் மூதாட்டி, நீ வயசான காலத்துல நல்லா தமிழ் தொண்டாட்டணும், நீ தான் ரொம்ப நாள் உயிர் வாழணும்னு சொல்லி கொடுத்தாங்கன்னு படிக்கிறோம். இந்த கதை எல்லாருக்கும் தெரியும். எத்தனை பேர் வீட்டில், உங்கள் எத்தனை பேர் வீட்டில் இன்றைக்கு உங்கள் வீட்டில் நெல்லிக்காய் எத்தனை பேர் வீட்டில் இருக்கு? எத்தனை பேர் வீட்டில் இன்னைக்கு இருக்கு? இன்னைக்கு உங்க வீட்டில் இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தூக்குனாரு, இல்லையோன்னு தெரியலையேன்னு கையிறக்கிட்டாரு. ரெண்டு பேர் தூக்குறாங்க, மொத்தமே பத்து பேர் கூட இருக்க மாட்டாங்க.
நம் எல்லார் வீட்டிலும் இருக்க வேண்டிய பொருள் நெல்லிக்காய். எல்லா நேரமும் கிடைக்குது. நானும் என் மனைவியும் வாசுதேவநல்லூர் தென்காசி பக்கத்துல ஒரு இடத்துக்கு போறோம். வண்டியில போகும்போது ஒரு பெரிய நெல்லி கூட்டம். அந்த மரம் முழுக்க கொத்து கொத்தா நெல்லிக்காய் எப்படி கொத்து காய்ச்சிருக்கும் பார்க்கும்போது தெரியும் இல்லையா, அப்படி காய்ச்சிருக்கு. தடார்னு வண்டியை நிறுத்திட்டு அந்த நெல்லிக்காய் கொஞ்சம் வாங்கிட்டு போவோமே அப்படின்னு நினைக்கிறோம். நான் வண்டியை நிறுத்தி விட்டு இறங்கி, அது ஒரு மலைப்பகுதியான ஒரு காடு, அதுக்குள்ள போய் இறங்கி போய் அதுல ஒரே ஒரு காவலாளி தோட்டக்காரர் ஒருத்தர் நிற்கிறாரு. அவர்கிட்ட போய், சார் கொஞ்சம் நெல்லிக்காய் வேணும், நல்லா காய்ச்சிருக்கு, நான் கொஞ்சம் வாங்கலாமா அப்படின்னு கேட்குறேன். அவர் சொல்றாரு, சொன்னதுதான் வேதனை, எவ்வளவு வேணுமோ எடுத்துட்டு போங்க சார், பறிக்கிறதுக்கு ஆள் கிடையாது, விற்கிறதுக்கு ஆள் கிடையாது, கிலோ அஞ்சு ரூபாய்க்கு கூட எடுக்க மாட்டேங்காங்க சார். எனக்கு உண்மையிலேயே படு வேதனையாக இருந்தது. ஒரு கிவி பழத்தையும் ஒரு நெல்லிக்காயையும் கம்பேர் பண்ணுங்க. அறுபது ரூபா ஒரு கிவி பழம், நியூசிலாந்துல இருந்து வருது, நம்மளாம் வாங்கிட்டு வரோம், ஃபாரின்ல இருந்து வந்திருக்கு. கிவி வாங்கி எங்க வீட்டுல சாரல் இல்லை, நாங்க கிவி, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, பிளாக்பெரி தான் போடுவோம்னு பெரும் பீத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கிவி பழத்தை விட மூணு மடங்கு நெல்லிக்காயில விட்டமின் சி இருக்கு. அதை கிவியில் இல்லாத பல டானின் முதலான பல பைட்டோ கெமிக்கல்ஸ் வந்து நெல்லிக்காயில இருக்கு. ஆனால் நெல்லிக்காவை நாம் பெருமிதமாக இன்றைக்கு வரைக்கும் கொண்டாட தவறுகிறோம் நண்பர்களே. கேட்டா நெல்லிக்காயில நான் ஊறுகாய் போடுறேங்க. நம்மால் எதை எடுத்தாலும் ஊறுகாயை போட்டு, இல்லைன்னா பஜ்ஜி போடுவாங்க. ஒண்ணு ஊறுகாயை போடணும், இல்லைன்னா பஜ்ஜியை போடணும், அப்பதான் திம்போம். ரெண்டும் பண்ணோம்னா அது நெல்லிக்காயையும் சாவடிச்சு நம்மளையும் சாவடிச்சிரும். நம்ம அப்படி செய்யக்கூடாது. நெல்லிக்காவை நாமளே சவைச்சு தினம் ஒரு நெல்லிக்காய், சின்ன பிள்ளைல நாங்களாம் விளையாடுவோம், ஒரு நெல்லிக்காயை சவைச்சு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சா, நெல்லிக்காய் சாப்பிட்ட உடனே தண்ணி குடிச்சா இனிக்கல, எவ்வளவு ஒரு பேரானந்தமான அனுபவம். அதை நம்ம கொண்டாடி கொண்டாடி அந்த கதைகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கு சொல்லணும். நம்ம வீட்டு பிள்ளைக்கு வாங்கி கொடுத்து, நீ ஒன்னு சொல்லுவேன், இது குடிச்ச உடனே தண்ணி குடிச்ச உடனே ஒரு விளையாட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கற்பனையை வளர்த்து அந்த குழந்தைக்கு அதுவரை சாப்பிடாத நெல்லிக்காய் சாப்பிடாத ஒரு குழந்தை ஒரு துண்டை சாப்பிடும் போது அது கொஞ்சம் மூஞ்செல்லாம் கோணும், கொஞ்சம் புளிக்குங்க, கொஞ்சம் துவக்குங்க, அப்புறம் டக்குன்னு ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்ச உடனே இனிக்குது, எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி அதில் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்த வேண்டும் நண்பர்களே. நம் வாழ்க்கையில் தகால் ஒரு மாற்றத்தை உருவாக்கிட முடியாது. சில மாற்றங்களை கவித்துவமான பொய்களால் உருவாக்கணும். எங்க அம்மா ஒரு பொய் சொல்லிட்டே இருப்பா, கணக்கு வரலைன்னா வெண்டைக்காய் சாப்பிடு. உங்க அம்மா சொன்னாங்களா இல்லையா? எங்கேயாவது அறிவியல் பூர்வமா வெண்டைக்காய்க்கும் கணக்குக்கும் சம்பந்தம் இருக்கா? நான் சித்த மருத்துவம் படிச்சு முடிச்ச உடனே நிறைய இடத்துல தேடினேன், ஏதாவது ஒரு என்சைமுக்கும் மூளையில லாஜிஸ்டிக் அனாலிசிஸ் பண்ணக்கூடிய கெமிக்கலுக்கும் எங்கேயாவது தொடர்பு இருக்கா? எங்கேயும் இல்லை. ஆனா நானும் கிலோ கிலோவா வெண்டைக்காய் சாப்பிட்டுருக்கேன். கணக்கு எப்படியாவது இதுலயாவது அந்த மேட்ரிக்ஸ் ஒழுங்கா வந்துடாதா, அல்ஜிப்ரால கரெக்டா எழுதிட மாட்டோமா அப்படின்னு நம்ம நிறைய வெண்டைக்காய் சாப்பிட்டுருக்கோம். அது ஒரு அழகிய பொய், மிக அழகிய பொய். அந்த அழகிய பொய் தான் வெண்டைக்காவை நம்மளை சாப்பிட வச்சது.
அப்படியான சில அழகிய பொய்களை நம் குழந்தைகளுக்கு கதைகளாக சொல்ல வேண்டும் நண்பர்களே. கதைகள் மூலமாகத்தான் உடலை உரமாக்க முடியும். நீ நல்லா சாப்பிடு, நீ தினம் பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டேன்னா அப்படியே கண்ணு அவ்வளோ அழகா வரும். தினம் முருங்கைக்கீரை சாப்பிட்டேன்னா முடி நல்லா வளர்ந்துரும். ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட கேட்டு பாருங்க, நல்ல நீளமான உனக்கு ஹேர் வரணுமா, நீளமா நல்லா உன் ஸ்கின் வந்து நல்லா பாலிஷா இருக்கணுமா, மென்மையா இருக்கணும், உடனே அப்படின்னு ஆட்டும். அப்ப நீ இதை சாப்பிடு. சிலது பொய் தான், இல்லை அது வந்து உடனே சாப்பிட்டு கீரை சாப்பிட்ட உடனே அடிக்கணக்கில் வளராது. ஆனால் அந்த மாதிரி அழகிய பொய்களை நம் குழந்தைகளுக்கு சொல்லி உடலை உரமாக்குவதற்குரிய சரியான காய்கறிகளையும் கீரைகளையும் பழங்களையும் சாப்பிட வைக்க வேண்டும் நண்பர்களே. நிறைய கிழங்குகளை மறந்துட்டோம். ஒவ்வொரு இடத்தில் போகும்போது எப்படி நான் அந்த பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோவை பார்த்தனோ அதை மாதிரி ரொம்ப ஆச்சரியமான கிழங்கு எனக்கு தெரியல இந்த ஊர்ல இருக்கான்னு தெரியல, எங்க ஊர்ல உண்டு. அங்க வாசுதேவ் திருநெல்வேலி பக்கத்துல பாவூர் சத்திரம் என்று ஒரு ஊர் உண்டு. அந்த பாவூர் சத்திரம்ங்கிறது தென்காசிக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஊர். அங்க ஒரு சந்தை இருக்கும். அந்த சந்தையில சிறு கிழங்கு என்று ஒரு கிழங்கு உண்டு. இன்னைக்கு எனக்கு இங்க இருக்கான்னு தெரியல, பெரியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த சிறு கிழங்குங்கிறது இப்ப இருக்கிற அந்த குட்டி பொட்டேட்டோ இருக்குல்ல, அந்த பொட்டேட்டோல உருளைக்கிழங்குல குட்டி குட்டி உருளைக்கிழங்கு வருது இல்லையா, அதே மாதிரி இருக்கக்கூடிய சிறு கிழங்கு. அதுக்கு பேரே வந்து சைனீஸ் பொட்டேட்டோம்பாங்க, சைனீஸ் யாம் அப்படிம்பாங்க. அந்த சிறு கிழங்கை எப்படி அடையாளம் கண்டு எப்படி செய்வாங்கன்னா, அந்த கிழங்கை வந்து ஒரு துணிப்பையில போட்டுட்டு துணிப்பையை எப்படி தேய்ச்சா போதும், அந்த கிழங்கினுடைய தொலி முழுக்க வெளியே வந்துடும். அவ்வளவு மென்மையான தொலி உள்ள அதுக்கு பேரு சிறுகிழங்கு. எப்ப கிடைக்கும் அப்படின்னா பொங்கல் சமயத்துல மட்டும்தான் கிடைக்கும். பொங்கல் தை பொங்கலுக்கு உழவர்கள் எல்லாரும் நம்ம வந்து விளைந்த பொருட்களை எல்லாம் வைத்து கும்பிடுவோம் இல்லையா, அப்ப காய்கறிகளோடு வைக்கக்கூடிய முக்கியமான பொருள் சிறுகிழங்கு. அந்த சிறுகிழங்கை இன்று உலகம் முழுக்க ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். சர்க்கரைக்கு நலமாக இருக்குமா, அதுல இருக்கக்கூடிய கிளைசமிக் இண்டெக்ஸ் ரொம்ப குறைவு, அதுல பல நல்ல சத்துள்ள நார்கள் இருப்பதை கண்டறிந்திருக்கிறாங்க. அதே மாதிரிதான் பிடிகருணை. பிடிகருணைங்கிறது கருணக்கிழங்குல சின்னதா இருக்கக்கூடியது. அந்த பிடிகருணையை பற்றி சித்த மருத்துவம் ஒரு பாட்டு வரும். மண் பரவு கிழங்குகளில், மண் பரவு கிழங்குகளில் கருணையன்றி பிற புசியோம். கருணையை தவிர மத்தெல்லாம் சாப்பிடாத கிழங்குல அப்படின்னு அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அவருக்கு அன்னைக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ தெரியாது, பட் அன்னைக்கு சொன்னதுல கருணை கிழங்கு மிகச்சிறப்பு. கருணைக்கிழங்கு மசியலா செஞ்சு சாப்பிடுவோம். கருணைக்கிழங்குல மட்டும்தான் அந்த நார் நிறைய இருக்கும், ஃபைபர் நிறைய இருக்கும். மற்ற கிழங்குலாம் கார்போஹைட்ரேட் அதிகம். அப்ப சக்கரவள்ளி கிழங்கு, சிறு கிழங்கு, பிடிகருணை இவற்றை கிழங்குகளாக நம்ம எடுக்கலாம். இந்த கிழங்குகளாக சமைக்கும் போது ரொம்ப முக்கியமான விஷயம், தயவு செய்து சிப்ஸ் போட்டு சாப்பிட்றாதீங்க. நம்ம ஊர்ல சிப்ஸ் ரொம்ப ஃபேமஸ். மரவள்ளி கிழங்குல சிப்ஸ், சக்கரவள்ளி கிழங்குல சிப்ஸ், உருளைக்கிழங்குல சிப்ஸ். சிப்ஸ் போட்டு பண்ணோம்னா அதுல வந்து பூரா பொரிஞ்சு எண்ணெயும் இதுவும் சேர்ந்து காணா குறைக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் அள்ளி துள்ளி போட்டு, அப்புறம் உப்பு அள்ளி போட்டு, அப்புறம் அதனுடைய பயன் போயிடும். நல்ல வேக வைத்து சாப்பிடும் பொழுது அதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸும் குறையும், உடலுக்கு ஊட்டம் தரும், அந்த சுவை மிகச் சிறப்பானதாக இருக்கும். ஸோ அப்படியான உணவுகளை நாம் பழக்கி கொண்டே வரணும். இவையெல்லாம் நேரடியாக புற்றுநோய் வராம வேக்சினா கிடையாது.
இவை நேரடியாக தடுக்கக்கூடியதில்லை. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் உடம்பினுடைய எதிர்ப்பாற்றலை, அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம்னு சொல்லுவோம் அடிக்கடி. நம்ம உடம்புல ரெண்டு இம்யூன் இருக்கு. ஒரு இன்னேட் இம்யூன், நம்ம உடம்புல படைக்கும் போதே இருக்கக்கூடிய எதிர்ப்பாற்றல், நம்ம வெள்ளணுக்கள், நம்ம மண்ணீரல், நம்மளுடைய ஒவ்வொரு உடல்ல இருக்கக்கூடிய எலும்பு மஞ்சை, இதெல்லாம் நோயை எதிர்க்கிறதுக்குன்னே ஆண்டவன் படைச்சது. அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம்னா என்னன்னா, திடீர்னு ஒண்ணுக்கு எக்ஸ்போஸ் ஆறோம், ஒரு வைரஸ் வருது, ஒரு அலர்ஜி வருது, ஒரு பாக்டீரியா வருது, வந்த உடனே சுவாசிச்சு உள்ள போன உடனே உடம்பு யோசிக்கும், எப்படா இதை வெளியேற்றுறது. அப்படி யோசிக்கிற யோசித்த பின் பணியாற்றுகிற சிஸ்டத்துக்கு பேரு தான் அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம். அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் குறைந்து கொண்டே இருக்கிறது நண்பர்களே நம்மகிட்ட. அதனாலதான் கோவிட் வந்தோடனே திணறிட்டோம் நம்ம. பெருவாரியான திணறலுக்கு காரணம் நம்மளுடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம், அதை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஹேர்ட் இம்யூனிட்டி வந்து அப்புறம் வேக்சின் போட்டு அதுக்கப்புறம் தான் தப்பிச்சு வந்தோம். ஆனால் வர இருக்கக்கூடிய காலங்களில் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம், கோவிட் போயிடுச்சா, கோவிட் எல்லாம் போய் எல்லாம் முகமுடி போடலை, ஜாலியாக எல்லாரும் உட்காந்துருக்கோம், இல்லைன்னா சமூக இடைவெளி விட்டு அங்கே எங்கன்னா உட்காந்துருப்போம். ஆனால் உண்மையிலே இப்ப இருக்க ஆராய்ச்சி படி என்ன சொல்றான்னா, கோவிடினுடைய புரதம் ஒவ்வொருத்தர் ரத்தத்துக்குள்ளேயும் இருக்குங்கிறான். இப்ப பல ஆராய்ச்சிகள் மூளையின் ரத்தத்துல இருக்கு, திசுல இருக்கு, இதயத்துல இருக்கு, கிட்னில இருக்கு. அந்த ஸ்பைக் புரோட்டீன் ஸ்பைக் புரோட்டீன் படிச்சோம் இல்லையா, அந்த ஸ்பைக் புரோட்டீன் இன்னுமே உலாவிட்டு இருக்கு. அப்ப ஏன் ஒண்ணும் செய்யல? நம்முடைய எதிர்ப்பாற்றல் அதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. என்னைக்காவது அது ஃபெயிலியர் ஆச்சு அதை தூக்கிறோம். இதே மாதிரி வேற வைரஸ்களும் நம்ம உடம்புக்கு வரலாம். இனி வரக்கூடிய நாட்கள்லையும் வேறு வைரஸ், அப்படி வைரஸ் வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் இருந்தா தான் நம்ம இந்த மாதிரி நோய்கள்ல இருந்து தவிர்க்கணும். அதற்கு இப்படியான ஒரு ஒரு விஷயத்திலும் நம்ம அக்கறை இருக்கணும். நெல்லிக்காய் சாப்பிடணும், நல்ல சிகப்பு அந்த சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க, சிறு கிழங்கு எடுத்துக்கொள்ளுங்க. கசப்பும் துவர்ப்பும் நமக்கு பிரதான உணவுகளா இருக்கணும். ஆனா அநியாயத்துக்கு நம்ம சாப்பாடு எப்படி ஆயிடுச்சுன்னா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இனிப்பு உப்பு, இல்லைன்னா புளிப்பு காரம், இனிப்பு உப்பு புளிப்பு காரம், இந்த நாலுக்குள்ளேயே தான் திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். கசப்பும் துவர்ப்பும் காணாமே போச்சு. கசப்பா ஏதாவது கொடுத்தா கூட அதை இனிப்பா மாத்தணும். எங்க வீட்டுல பாவக்காய் பொரியல் பண்ணீங்கன்னா அமிர்தமா இருக்குமா ஒருத்தன். என்னடான்னு பார்த்தா நல்லா வெட்டி எண்ணெயில வதக்கு வதக்குன்னு வதக்கி அதுல கொஞ்சம் வெல்லத்தை போட்டு அப்புறம் அதை சாப்பிடும்போது தேவாமிர்தமா இருக்குமா. அதுக்கு நீ பேசாம சக்கரை பொங்கல் திருட்டு போயிட வேண்டியதானே. பாவக்காய் பொரியல்னா கசப்பா தான் இருக்கணும். பாவக்காயினுடைய கசப்பு நமக்கு வேணும், கோவக்காயினுடைய கசப்பு வேணும். கருவேப்பிலை துவையல் சாப்பிடணும் நம்ம. தினம் எதுக்கு தேங்காய் சட்னி? ஒரு நாள் கருவேப்பிலை துவையல் சாப்பிடுவோம், ஒரு நாள் புதினா சட்னி சாப்பிடுவோம். கசப்பும் துவர்ப்பும் வேண்டு கொண்டே இருக்கணும் நண்பர்களே. துவர்ப்பு என்பது வாழைப்பூ வாழைத்தண்டு. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய வாழைப்பூ வாழைத்தண்டுல இருக்கக்கூடிய பல சத்துக்கள் வேற எந்த இதுலயும் கிடையாது.
அந்த துவர்ப்பு சுவை, துவர்ப்புங்கிறது தமிழ்ல தமிழாசிரியர்களுக்கு தெரியும். துவர்த்தல் அப்படின்னா உலர்தல் அப்படின்னு அர்த்தம். டீஹைட்ரேட் ஆறுது, உலர்தல். நம்ம உள்ளுக்கு இருக்கக்கூடிய தவறான நச்சுக்களை உலர வைக்கக்கூடிய தன்மை, உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயத்தை உலர வைக்கக்கூடிய தன்மை துவர்ப்புக்கு தான் உண்டு. பெண்களுக்கு வரக்கூடிய பெரும்பாடு, அதிகமா ப்ளீடிங் ஆயிட்டு இருக்கு. ஒரு பெண்ணுக்கு ப்ளீடிங் ஆரம்பிக்கணும் முத நாள் படணும், ரெண்டாவது நாள் நல்ல ப்ளீடிங் இருக்கணும், மூணாவது நாள் பாதி வரைக்கும் நல்லா இருந்து நாலாவது நாள் அப்படியே நிற்கணும். இதுதான் இயல்பான மாதவிடாய். ஏழு நாள் எட்டு நாள் மிக அதிக அளவில் இரத்தப்போக்கு இருக்கு அப்படின்னா அதை நிறுத்துவதற்கு ஆக சிறந்த உணவு வாழைப்பூ. அந்த வாழைப்பூ பொரியல், வாழைப்பூவை இடிச்சு சாறு எடுத்து குடிச்சோன்னா அந்த ப்ளீடிங் ஆகிற அதி அதிக துவர்ப்புத்தன்மை கொடுத்து உலர வைக்கும். அவ்வளவு சிறப்பான உணவுகள் நம்ம கிட்ட ஆயிரம் ஆயிரம் உணவுகள் இருக்கிறது. இன்னைக்கு பூரா குப்பை உணவுகளை கொட்டி திரும்பிய இடமெல்லாம் திரும்பின பக்கம்லாம் பெரியப்பா சித்தப்பா தெரியாது, ஆனா ஷவர்மா தெரியும். பெரியம்மா சின்னம்மாலாம் தெரியாது. யாராவது கேளுங்க, ஏ ஷவர்மா நான் சாப்பிடுவேன். என்னைக்கோ செத்த கோழி, எங்கேயோ செத்த புலால், அதையெல்லாம் வச்சு ஸ்டஃப் பண்ணி வச்சு அதை போய் உருட்டி அதை சாப்பிட்டுட்டு தெரியும். புலால் ஆக சிறந்தது, ஆனால் அதை வீட்டில் செய்யுங்கள். வீட்டில் நம்ம சமைச்சு நம்ம சிறப்பாக வச்சு சாப்பிட்டோம்னா அது எந்த தீங்கும் வராது. ஆனால் இந்த மாதிரி குப்பை உணவு கூடத்திலிருந்து வரக்கூடிய, அதில் சேர்க்கக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ், அதில் சேர்க்கக்கூடிய டேஸ்ட் என்ஹான்சர் நமக்கு தெரியாது. ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ரசாயனங்கள், ஏகப்பட்ட ரசாயனங்களை போட்டு போட்டு வராங்க. ஒரு பக்கம் அப்படி ரசாயனங்களை போட்டு உணவு வருது, இன்னொரு பக்கம் பெரிய பெரிய உணவு வல்லுநர்கள் தொடர்ச்சியாக எழுதுறாங்க, இந்த ப்ரிசர்வேட்டிவ் எல்லாம் சேர்க்காதீங்க, இந்த மாதிரியான அடலசன் ஒரு ஒரு ஆடட் இன்கிரீடியன்ஸ்லாம் நமக்கு தேவையில்லை. பெரிய உணவு வல்லுநர், சாதாரண ஆளுங்க கிடையாது, உலகளாவிய நோபல் பரிசு பெற்ற உலகளாவிய வல்லுநர்கள் எல்லாம் சொல்றான் இது தேவையில்லை. நமக்கு அப்பப்ப செய்தி வருது, தொலைக்காட்சியில பாக்குறோம், பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டு உடல்ல பிரச்சனை வந்துருச்சு. ஏ பஞ்சு மிட்டாய் வெறும் பருத்தி பால்ல சர்க்கரையில செய்யறது, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை எங்க தெரியுமா? அது சிவப்பு கலர்ல ஆகிறான் பாத்தியா. பஞ்சு மிட்டாய் வெறுமனே சாப்பிட வேண்டியதானே. கேசரியே ஏன் வெள்ளையா சாப்பிட்டா என்ன குறைஞ்சா போயிருவோம். ஆனா கேசரிக்கு கேசரி பவுடர்னு ஒண்ணு போடுறான். யாருக்கா தெரியுமா கேசரி பவுடர் எப்படி செய்யறாங்க? கேசர் அப்படின்னா குங்குமப்பூ. குங்குமப்பூ போட்டு சர்க்கரை செஞ்ச கேசரி செய்யறதுக்கு நமக்கெல்லாம் வசதி இருக்கா? ஒரு கிராம் குங்குமப்பூ ஆயிரத்தி நானூறு ரூபா. நம்மளால குங்குமப்பூ போட்டு கேசரி செய்ய முடியாது. அப்படி முடியலைங்கிறப்ப கேசரி வெள்ளையாவே இருக்கட்டுமே, எதுக்கு மஞ்சள் கலர்ல வேணும், எதுக்கு சிவப்பு கலர்ல வேணும், ஏன் ஜாங்கிரி சிவப்பு கலர்ல வேணும்? அத்தனைக்கு பின்னாடி அந்த ரசாயனம் தான் இருக்கு. நீங்க போய் அப்படியே கடையில சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டுட்டு பார்பெக்யூ சாப்பிட்டுட்டு கையை கழுவுங்க, ரத்தமா கையிலேருந்து வழியும். அது ஒன்றும் ரத்தம் கிடையாது, அவ்வளவு அந்த சிகப்பு நிறமி சத்து. இந்த நிறமி சத்துக்கள் நம் உடம்புக்குள்ள போனா எப்படியான பிரச்சனைகளை உண்டாகும். நண்பர்களே, மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய உலகம் இது, மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. கொஞ்சம் நம்ம வந்து சரியா அதை அக்கறையோடு அணுகவில்லை என்றால் இது மாதிரியான நோய் கூட்டங்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படியான உணவு நம்மிடம் இருக்கலாம், எப்படி உணவு திட்டம் இருக்கலாம். ஒரு சில விஷயங்களை தொகுத்து சொல்லிவிட்டு என்னுடைய உரையை முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
உணவுல வந்து நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு பானம், காலை பானம், நம்ம காலையில எடுக்கக்கூடிய பானம் வந்து ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜா தான் இருக்கணும். நான் வந்து கும்பகோணம் டிகிரி காப்பி மட்டும்தான் சாப்பிடுவேன். காலையில எந்திரிச்சா எனக்கு அது ஒரு கப்பு வேணும். நான் ப நாங்கெல்லாம் சித்த வைத்தியனால ஏதாவது சொன்னால் சாப்பிடாதீங்கன்னு பத்தியம் லிஸ்ட்டு போடுவோம். நாங்கள் எழுத போனோடனே கையை பிடிச்சிருவாங்க, சார் எதை வேணாலும் வேணான்னு சொல்லுங்க, இந்த காஃபியை மட்டும் வேணான்னு சொல்லிடாதீங்க, தலைவலி வந்துடும் எனக்கு, அது இல்லாமல் என்னால் வாழவே முடியாதுன்னு ஒரு இருநூறு வருஷ பழக்கம் அது. காஃபி என்னைக்கோ சாப்பிட்டுக்குங்க, தப்பு இல்லை. டீ ஆகச்சிறந்த உணவு தான். தேநீர் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஆனால் அதை தேநீராக குடிக்கணும். நம்ம எப்படி தேநீராவா குடிக்கிறோம்? நம்ம குடிப்பதற்கு பேரு தேயிலை பால் பாயாசம். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம குடிக்கிறதுக்கு பேரு தேயிலை பால் பாயாசம். நல்லா பா கொதிக்கிற பால்ல தேயிலையை போட்டு சர்க்கரையை போட்டு, அதுக்கு பேரு தேநீர் கிடையாது. நீங்க ஜப்பான்லயோ சீனாலேயோ மலேசியாலோ உலகத்துல எந்த ஊருக்கு போனாலும் டீ அப்படின்னா தேயிலையை போட்டு வெந்நீரில் போட்டு மூடி வைத்து அந்த தண்ணீரை குடிப்பாங்க. அதுதான் டீ. அதுல கசப்பும் துவர்ப்பும் இருக்கும் நண்பர்களே. வெறும் தேநீரை நம்ம குடிச்சா கசப்பும் துவர்ப்பும் நேரடியாக கிடைக்கிற மாதிரி அப்படி தேநீர் அருந்துவோம். ஒவ்வொரு நாளும் ஒரு வகை மூலிகை தேநீர் குடிக்கலாம். ஒரு நாள் நல்லா வந்து கரிசலாங்கண்ணி தேநீர், ஒரு நாள் முசுமுசுக்கை தேநீர், ஒரு நாள் ஆவாரை தேநீர், ஒரு நாள் இஞ்சி தேநீர், ஒரு நாள் சுக்குமல்லி காஃபி, ஒரு நாள் திரிகடுகம் காஃபி. அப்படியாக நாம் தயார். சார் இதெல்லாம் எங்க சார் கிடைக்கும்? எல்லாம் கிடைக்குது இப்போ, எல்லாமே எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஆனா நமக்கு ஒரு அக்கறை இருக்கணும். நம்ம போய் த்ரீ ரோசஸ்க்கு ஒரு பாட்டி வந்து டிவியில சொல்லுது அதிமதுரம் அடங்கியது, உடனே போய் டக்குன்னு த்ரீ ரோசஸ் போய் வாங்குறோம். ஏன் இங்க மூலிகை கடைகள் போட்டு வச்சிருக்காங்க அரசாங்கத்தினுடைய இதுல நிறைய எஃபிஓஸ் போட்டு வச்சிருக்காங்க. நிச்சயமா நான் சொன்ன டீலாம் ஏதாவது இருக்கும் அங்க. அவரிடம் போகும்போது ஒரு பாக்கெட் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போனேன், குறைஞ்சா போயிருவோம். நாம தேடி வாங்க வேண்டும். இப்படியான நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய உழவர்களை, நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய உழவு சந்தையை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும் நண்பர்களே. நம்ம போய் வாங்கணும். நம்ம எதை எடுத்தாலும் அமேசான்ல வாங்குவேன், ஆன்லைன்ல வாங்குவேன், மீடியால போய் வாங்குவேங்கிறதா நம்மளுடைய பிரச்சனையே. நான் இப்போது ஒரு புத்தகம் படித்துக் கொண்டிருக்கிறேன், என் கார்ல கூட இப்ப கூட இருக்கு, நெக்சஸ் அப்படின்னு ஒரு புத்தகம். உலுக்குது அந்த புத்தகத்தை படித்தால். புத்தகம் வாசிக்கக்கூடிய நண்பர்கள், விருப்பமுள்ள நண்பர்கள் படிக்க வேண்டிய நூல். சேப்பியன்ஸ் என்று எழுதினார் யுவால் நுராரி அப்படிங்கிற ஒரு எழுதின புத்தகம். இப்ப அதனுடைய புது எடிஷன் நெக்சஸ் போன வருடம் தான் வந்திருக்கு. நாகலட்சுமி சண்முகம்னு ஒரு அம்மா பாம்பேல இருக்காங்க. அந்த அம்மா அந்த அம்மா எல்லாம் உண்மையிலே கையெடுத்து கும்பிடுற, நான் இதுவரை பார்த்ததில்லை. அந்த அம்மா அப்படி ஒரு மொழிபெயர்ப்பாளர், அவ்வளவு சிறப்பாக நூறாவது மொழிபெயர்ப்பு நூல் அந்த புத்தகம். நாகலட்சுமி சண்முகம் எழுதிய நூறாவது புத்தகம் நெக்சஸ். அவங்க மொழிபெயர்ப்பு யுவா நுராரி. அந்த நுராரி எல்லாம் எப்படிதான் இப்படி எழுதுவாருன்னு எனக்கெல்லாம் கற்பனையே பண்ண முடியல. இந்த நெக்சஸ், நெக்சஸ்னா என்ன? வலை, வலைப்பின்னல். அந்த புத்தகத்தை படிச்சிட்டோம்னா முழுசா, நான் இது வரைக்கும் அது அறுநூறு பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன், இருநூத்தி ஐம்பது பக்கம் முடிச்சிருக்கேன். இந்த வாரத்துக்குள்ள அந்த புத்தகத்தை முடித்து விட வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் இருக்கு. இருநூத்தி ஐம்பது பக்கம் படிச்சிருக்கேன். இருநூத்தி ஐம்பது பக்கத்திலேயே உலுக்குது.
இந்த உலகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது எழுதுறாரு. செயற்கை நுண்ணறிவை பத்தி தான் முழு புத்தகமும். இந்த செயற்கை நுண்ணறிவும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்மளை காட்டு மிராண்டிகள் ஆக்கும் என்று எழுதுறார். அவர் அழகா ஒரு உதாரணம் சொல்றார், அதை மட்டும் சொல்லலாம்னு தோணுது. நம்ம பேச வந்ததுக்கு வெளியே இருந்தா கூட நிறைய ரொம்ப ஆர்வமிக்க மனிதர்கள் இருக்கிறதுனால சொல்லலாம். அவர் சொல்றார், ஒரு காட்டு மிராண்டி காலம்னே வச்சுப்போம். ஒரு காலத்துல ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஒன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டு பேர் இருக்கான், கொஞ்சம் மாங்காய் எடுத்து வச்சிருக்காங்க. ரெண்டு பேர் மாங்காய் வச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து மாங்காவை பிடிக்கிட்டு போயிட்டான். இன்னொருத்தன் வரான், ஒரு மாம்பழம் வந்து தாரான். அப்போ அவருக்கு தெரியும், மாங்காவை பிடிங்கிட்டு போனவன் தப்பானவன், பசிக்கு மாம்பழம் கொடுத்தவன் நல்லவன், இப்படிங்கிற அறிவு இருக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு காலத்துல உங்களை எதை தூண்டுகிறது, உங்களிடமிருந்து எதை புடுங்குகிறார்கள் என்று அறியாத ஒரு கூட்டத்தில் நம்ம இருந்தா அவன் காட்டு மிராண்டியா, நாம காட்டு மிராண்டியா? அதுதான் நெக்சஸ் புத்தகம் வைக்கக்கூடிய முதல் கேள்வி. நான் வந்து ஒரு இங்கதான் ரோட்டரி கிளப் மீட்டிங் நம்ம சார் நடத்திருந்த கான்ஃபரன்ஸ் நடத்தப்போ எனக்கு முன்னாடி மயில்சாமி அண்ணாதுரை சார் பேசினாங்க. நானும் அவரும் ஒரு அறையில் ஒரு மணி நேரம் இப்படி உட்கார்ந்து, பக்கத்துல எங்களுக்கு முன்னாடி bharathibaskar அம்மா பேசுறாங்க, அதனால நாங்க ரெண்டு பேரும் வெளியே வெயிட்டிங்ல உட்கார்ந்துருந்தோம். உட்கார்ந்து இருக்கிற ஒரு மணி நேரம் ஆகச்சிறந்த பெருமனிதர் அவர். அப்படியான மனிதர்களை கிடைக்கும் போது அப்படியே நம்ம காதலடி விரிச்சு அவர் பேசுறதை கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிதான் நான் நினைப்பேன். அவர்கிட்ட பேசும்போது கேட்டுட்டே இருக்கும்போது அவர் சொல்றாரு, அவர் சொன்ன வார்த்தை இன்னைக்கு அதையும் அங்கே அவரும் மேடையில அவர்கள் மேடையிலும் சொன்னார், இந்த உலகம் எப்படியாக மாறும் என்று அவர் யோசிக்கிறார். ஏன்னா மிகப்பெரிய ஒரு நிலவு மனிதன் அல்லவா அவரு, அவருடைய யோசனை எவ்வளவு தாண்டி இருக்கும். அவர் சொல்றாரு, இந்த உலகம் இன்னொரு சிவராமன் அவர் சொல்றார், சிவராமன் எப்படி இருக்கும்னு நினைக்கீங்க, இன்னொரு நூறு வருஷம் கழிச்சு ரெண்டு கூட்டமா பிரிஞ்சிருவோம். இந்த செயற்கை நுண்ணறிவை மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு கூட்டம், அந்த மூளையை மட்டும்தான் பயன்படுத்துற கூட்டம், அஞ்சு மூணு எட்டு அப்படின்னு கணக்கு போட்டு பார்க்கக்கூடிய இன்னொரு இயல்பான மூளையை பயன்படுத்த கூட்டம், ரெண்டு கூட்டமா பிரியும். இந்த ரெண்டு கூட்டத்துக்கு இடையே மிகப்பெரிய யுத்தங்கள் நடக்கும் என்று அவர் சொல்றார். பேசும்போது அச்சப்படுறார். அவர் எப்படி சொல்றாரு, இப்படி பிரிஞ்சுதுன்னா அதை அந்த இம்பேலன்ஸை எப்படி நம்ம பார்க்க போறோம். இதுதான் நண்பர்களே சிந்தனையாளர்களுடைய அறிவு. இவற்றை நம்ம எடுக்கணும். இந்த நெக்சஸ் புத்தகம் படிச்சோடனே அவருடைய தொலைபேசிக்கு நான் அனுப்புனேன், சார் நீங்க பேசின அதே விஷயம் இந்த புக்கில் இருக்கு, நீங்க படிச்சிருங்க, இந்த புக்கை ஃபுல்லா முடிச்சிருங்க அப்படின்னு படிச்சு அனுப்புனேன். எனக்கு அந்த புத்தகத்தை வாசிக்க வாசிக்க எல்லா விஷயங்களும் தகவலை பத்தி அவர் சொல்றார். எவ்வளவு தகவல் நமக்கு வருது. நம்ம கிட்ட இருக்க பாதி பேர் நம்ம நினைக்கிற விஷயம் என்ன நினைக்கிறோம்னா, தகவல் தான் அறிவு என்று நினைக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தகவல் தான் அறிவு என்று நினைக்கிறோம். அதனாலதான் சார் யூடியூப்ல போட்டிருக்காங்க, சோசியல் மீடியால வந்திருக்கு, அவர் சொல்லியிருக்காரு, இவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு அதுக்கு பின்னாடி அப்படியே போறது. அது வெறும் தகவல். அந்த தகவலுக்கு பின்னாடி உண்மை இருக்கலாம், பொய் இருக்கலாம், வணிகம் இருக்கலாம், தெரியாது. அந்த தகவலை அறிவா என்று யோசிக்க வேண்டும்.
Dot. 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 Dot.